இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி மீனாட்சிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த சைடு அருண் சொல்கிறாங்க, என்னன்னா நீ இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிற, நம்ம குடும்பத்தோட மான மரியாதை பற்றி யோசித்து பார்த்தியா, அண்ணியை பற்றி யோசித்து பார்த்தியா, தப்பு பண்ணிட்டு நீ பாட்டுக்கு சகஜமாக வந்து பேசிகிட்டு இருக்க நியாயம் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்ல, நீலாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்துட்டேன் பார்த்தியா, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன மூத்த மாப்பிள்ளை என்னமோ என் மாப்பிள்ளையெல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, உங்களை மாதிரி அவர் ஒன்றும் தப்பு பண்ணிட்டு வந்து நிற்கலையே, அவர் அட்வைஸ் பண்ணுறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்கிறாங்க. அருண் கேட்கத்தாண்டா செய்வான், அவன் நியாயத்தை தானே கேட்கான், உன்ன மாதிரி ஒன்றும் அவன் தப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு நீங்கள் யாரும் இதை கேள்வி கேட்க தேவையில்ல, நான் பேச வேண்டியது மீனாட்சிகிட்ட மட்டும்தான், நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது, உடனே இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, என்ன நம்பி வந்துட்டா, அதுவும் கோவிலில் கல்யாணம் முடிச்சு இங்கே கூட்டு வந்திருக்கேன், அப்போ நான் இருக்கிற இடத்துல தானே அவள் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்போ நீ இந்த வீட்டில் இருக்க தேவையில்ல, வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிடுற. அப்படியா நான் வெளியில் போகணுமா, அப்போது வந்துட்டு எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுத்துருங்க, நான் இங்கே இருந்தால் இவளும் இங்கே தான் இருப்பா, நானும் இந்த வீட்டோட பையன் தானே அப்படின்னு சொல்லி சொல்ல, பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க அபிராமி. அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சி கீழே உட்காந்துரு. மீனாட்சி வந்து அழுதுட்டு அந்த இடத்த விட்டு மாடிப்படியில் போய் உட்காந்து அழுகுறாங்க. எல்லாருமே வந்துட்டு பார்க்குறாங்க. ரியா மறுபடியும் ஆனந்த வந்துட்டு கை பிடிச்சிட்டு அந்த பக்கம் வந்துட்டு ஒன்றா போயிட்டு, ரியா நீ ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் போய் அவகிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருட்டு கோட்டாங்க நிப்பாட்டிட்டு மீனாட்சி கிட்ட வராங்க. மீனாட்சி இங்கே இருக்கிற யாரும் என்னை புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, நீ புரிஞ்சுக்கிருவ, இப்போ வரைக்குமே எனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கவே இல்லை, ரியா தான் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை, உன் கூட சேர்ந்து நான் சந்தோஷமாகவே ஒரு நிமிஷம் கூட இருந்தது கிடையாது, ஆனால் நான் உனக்கு பண்ண வேண்டிய எல்லா கடமையும் வந்துட்டு கணவனாக நான் நிறைவேற்றிருக்கேன், ஒரு சாதாரண மனுஷனாக எனக்கு வந்துட்டு ஆசை பாசெல்லாம் இருக்குல்ல, அதை நீ யோசித்து பாரு, மற்றவங்களுக்கு தான் என்னை பற்றி புரியல, எவ்வளோ நாள் என் கூட இருந்திருக்கேல, நீ வந்துட்டு புரிஞ்சுப்ப, நான் பேச வேண்டியது உன்கிட்ட மட்டும்தான், இவங்ககிட்ட எல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல, சீ போது நிறுத்து, பண்ணுற தப்பையும் பண்ணிட்டு நீ செஞ்சதெல்லாம் நியாயம் மாதிரி வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, கல்யாணம் ஆகி இத்தனை நாளில் எத்தனை கோயில்களும் எந்த இடத்துக்குலாம் நான் அலைஞ்சிருப்பேன், அங்கெல்லாம் போய் நான் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன், நீ நல்லா இருக்கணும் தானே வேண்டிக்கிட்டேன், இப்படி கல்யாணம் ஆகி பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே இங்கே போய் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனை ராத்திரி தூங்காமல் இருந்து அழுதுருக்கேன் தெரியுமா, எல்லாமே உங்களுக்காண்டி உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுன்றக்காண்டி தான் வேண்டிக்கிட்டேன், நீங்கள் உங்கள் அம்மாவோட மனசை மட்டும் கொல்லலை, என்னோட மனசை கொண்டுட்டேன், என்னமோ எனக்கு மனசு இருக்கு மனசு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, எனக்கும் மனசு இருக்குது, அதை பற்றி யோசித்து பார்த்தீங்களா, பெண்களோட மனசு மென்மையானது, ஒரு பூவை போன்றது, அதை வந்துட்டு கசக்கி தூக்கி எரிஞ்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு நான் வந்துட்டு நல்லதான் பண்ணுறேன் நல்லதான் பண்ணுறேன் தியாகம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லைல்ல, வீட்டில் வந்துட்டு என்னை ஒய்ஃபாக வச்சுட்டு வெளியில் வேற ஒருத்தர் ஒய்ஃபு கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருந்திருக்கீங்க இத்தனை நாளாச்சே, உங்களுக்குலாம் உடம்பு கூசலை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக்காகி போய் பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க.
ஐஸ்வர்யாவோட அம்மாவும் ஐஸ்வர்யாவும் அம்மா செம்ம சண்டை அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்து கஞ்சாடெல்லாம் காமிச்சிக்கிற. இந்த பக்கம் வந்துட்டு ஆனந்தி சொல்கிறாரு, என்ன மீனாட்சி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கா, நான் கட்டின தாலி வந்துட்டு உன் கழுத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்ல, தாலி இருந்து என்ன பிரயோஜனம், இதுக்கு மதிப்பு இருக்கணும்ல, எப்போ நான் இருக்கும்போது வேற ஒருத்தைய கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூட்டு வந்து அவ கூட வெளியில் வந்துட்டு கூத்தடிச்சிங்களோ அப்பயே இதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, புருஷனுக்கு பயந்து பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் பெரிய பேச்சை பாரு, குடும்பமே உங்களை பார்த்து இப்போ சிரிக்குது, வீட்டில் இருக்கவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா, நம்ம குடும்பத்தோட மான மரியாதை என்ன ஆகுறது, அது மட்டும் கிடையாது உங்களோட தம்பி தம்பி பொண்டாட்டியெல்லாம் என்ன நினைப்பாங்க, இனிமேல் உங்களை மதிப்பாங்களா, சே இப்படி செய்ய எப்படி தான் மனசு வந்துச்சோ அப்படின்னு சொல்லி சொல்ல, புருஷனை எப்படிலாம் மரியாதைலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்ல, இந்த தாலிக்கே மதிப்பு இல்லைன்னு சொல்கிறேன், நீங்கள் விருப்பம் இல்லாமல் தானே என் கழுத்தில் தாலி கட்டிங்க, அப்படி இருக்கும்போது இந்த தாலி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவுத்த மூஞ்சில எரிஞ்சிட்டு, உன்ன மாதிரி ஒரு கேவலமான கூட வாழ்கிறதுக்கு நான் வந்துட்டு வாழ வெட்டியாகவே இருந்துருவேன், இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆனந்த கண்டபடி பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ரியா வந்து தாலி அவுத்து போட்டதுமே அவ்வளோ சந்தோஷம் மனசில், அடி பாவி இப்படி அடுத்த குடும்பத்தை கெடுத்துட்டு எப்படி தான் சந்தோஷமாக நிற்கிறீ அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட மைண்ட் வைஸு. அவன் வந்துட்டு அக்கா போகாதீங்க அக்கா போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா துரத்த அபிராமி சொல்கிறாங்க, எப்படியாவது போய் அவளை தடுத்து நிறுத்துமா தீபா அப்படின்னு சொல்லி சொல்ல பின்னாடியே வந்துட்டு போகிறாங்க. மீனாட்சி வந்துட்டு நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் போட, என்னை விடு தீபா, நான் இங்கே இருக்க மாட்டேன் தீபா அப்படின்னு சொல்லி சொல்ல, அக்கா இங்கேருந்து எங்கே போவீங்க அப்படின்னு சொல்ல, நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் கழுத்தில் தாலி இல்லாததை பார்த்தா அவங்க என்ன நினைப்பாங்க, என்னதை ஏதோன்னு பயந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, என்ன வேணால் நினச்சிக்கிட்டேன் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னைக்கா இருந்தாலும் ஆனந்த் சார் உயிரோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்லக்கா, நீங்கள் எனக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, அப்புறம் தலையில் வயிற்றுல அடித்து அவங்க என்னத்தையாவது ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்கக்கா அப்படின்னு சொல்ல, வேறு என்ன செய்ய சொல்கிற தீபா, அந்த ரியா கூட கை கோர்த்து என்னை சேர்ந்து ஒன்றா வாழ சொல்கிறியா, அது மட்டும் என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ல, கூடிய சீக்கிரம் இந்த ரியாவோட உண்மையான முகத்தை ஆனந்த் சாருக்கு தெரிய வச்சு கார்த்திக் சார் வந்துட்டு நல்லபடியாக உங்களை வாழ வைக்கேன்னு சொல்லியிருக்காருக்கா அப்படின்னு சொல்ல, இனிமேல் அவன் கூட வாழ்றது ஒன்று வாழாமல் இருக்கிறது ஒன்று தான் தீபா, என்னை விடு தீபா, நான் போகிற தீபா, உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கா, ஆனால் நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நான் வந்துட்டு நீங்கள் நல்லா இருக்கணும் தான்க்கா நினச்சேன், எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, நான் எத்தனை சாமியை வேண்டியிருப்பேன் எல்லாம் வீணாக போச்சே தீபா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சு அழுகுறாங்க. நீங்கள் எங்கே போவேனாக்கா, உங்களுக்கு தங்கச்சி நான் இருக்கேன், எனக்கு அக்காவே இல்லை, வாங்கக்கா நீங்கள் கெஸ்ட் ஹவுஸில் இருங்கக்கா அப்படின்னு சொல்ல, அதுவும் என் புருஷனோட வீடு மாதிரி தானே, நான் எப்படி அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அக்கா வாங்கக்கா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டு போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.